என்று அனைத்து வகையிலும் பாடி எழுச்சி படுத்துகின்ற நமது ஐயா உலக ஒளி அவர்கள் பகுத்தறிவு பாடல் பெரியாரை பற்றி அவர் விரும்பிய பாடல்களை பாடக்கூடி அழைக்கின்றேன்.
ஹலோ அன்பார்ந்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை வணக்கம். இன்றைய பெரியார் நினைவு, அண்ணல் அம்பேத்கர் நினைவும் ஒரு சேரும் இந்த நிகழ்வு வந்திருக்க அவரை பற்றி இரண்டு பாடல்கள், அண்ணல் அம்பேத்கர், பெரியார் ஆக அனைவரும் கேட்குமாறு கேட்டு என்னுடைய பாடலை தொடர்கிறேன்.
இங்கரா எங்கள் இங்கரா ஈரோடு தங்கள் சொல்லும் ஈவேரா ஈவேரா. யாரும் சாமி இல்லை என்றார் சமுதாயத்தில் எல்லோருமே ஓர்ந்தான் என்றார். சமுதாயத்தில் எல்லோருமே ஒரு நன்றார் என்றார். ஈவேரா ஈவேரா ஈரோடு கண்டு செய்யும் எங்கள் ஈவேரா, ஈரோடு கண்டு செய்யும் எங்கள் ஈவேரா. யாரும் இல்லை மகனும் இல்லை சாமி இல்லை என்பார், யாரும் இல்லை மகனும் இல்லை சாமி இல்லை என்பார். சமுதாயத்தில் எல்லோருமே ஓர் என்றார் என்பார், ஓர் என்றார் என்பார். ஈரோடு ஈரோடு கண்டு செய்யும் எங்கள் ஈவேரா. ஐயம் இருவன் பிரிக்க வந்த நிலை, ஐயம் இருவன் பிரிக்க வந்த நிலை, ஆதி முதல் அந்த வரை தமிழனுக்கு உரை, செந்தமிழுக்கு உரை. இவரங்க இவரங்க இவரா, இவரோடு தமிழ் செல்வம் எங்கள் இவரா. ரெண்டாவது வேந்தனவர் கோலம், ரெண்டாவது வேந்தனவர் கோலம் போல மக்கள் மக்கள் பேச்சில் என் இதயம் அது ஆழமாக ஆழமாக. இவரங்க இவரங்க இவரா, இவரோடு தமிழ் செல்வம் எங்கள் இவரா.
ஆண்டவனின் பேரை சொல்லி அத்தனைகள் செய்வார், ஆண்டவனின் பேரை சொல்லி அத்தனைகள் செய்வார். அதை கண்டதுமே என்னை கடுகு போல பொறிப்பார், அதை கடுகு போல பொறிப்பார். இவரெங்கள் இவரெங்கள் இவரா ஈரோடு செல்வம் எங்கள் இவரா, ஈரோடு தமிழ் செல்வம் எங்கள் இவரா. அடுத்து ஐயா அம்பேத்கரை பற்றிய பாடல். அவரும் ஆறு ஆறாம் நினைவு நாள். அவர் இல்லை என்றால் நாங்களே அங்கே இருக்க முடியாது. அந்த அடிப்படையிலே ஐயாவுக்கு நினைவு பாடலாக அம்பேத்கரை பற்றிய பாடல்.
தண்ணி.
சமுதாயம் மனநிலை சட்டம் என்ற சரித்திர நாயகனே, நாதியற்ற இந்த மனித கூட்டணி ஜாதி நடத்திய மணிவிலக்கே. அண்ணலே அம்பேத்கரின் ஆசானே, அண்ணலே அம்பேத்கரின் ஆசானே, உன் தாழ் வணங்கி பாடுகிறோ வணக்கம் ஐயா. உழைத்த திருமகனே உலகத்தின் நாயகனே, உழைத்த திருமகனே உலகத்தின் நாயகனே, இருபெரும் கூப்பிட்டோம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. வாழும் இனங்களிலே பேசும் மொழிகளிலே, வாழும் இனங்களிலே பேசும் மொழிகளிலே வளமோ நாகரிகம் நீதானையா. அவ்வையில் திறம் கொண்ட அழகும் கொண்ட வள்ளுவன் பிறந்ததும் இழந்தனையா, வள்ளுவன் பிறந்ததும் இழந்தனையா. உழைத்த திருமகனே உலகத்தின் நாயகனே, இருகரம் கூப்பிடுகிறோம் வணக்கம் ஐயா.
ரஷ்யாவில் லெனின் என்றால், சீனாவில் மாவோ என்றால், இந்தியாவில் அம்பேத்கர் புரட்சி தலைவர். ரஷ்யாவில் லெனின் என்றால், சீனாவில் மாவோ என்றால், இந்தியாவில் அம்பேத்கர் புரட்சி தலைவர் ஐயா, அம்பேத்கர் புரட்சி தலைவர் ஐயா. உழைத்த திருமகனே, உலகத்தின் நாயகனே, திருக்கரம் கூப்பிடுகின்றோ வணக்கம் ஐயா. யாதுக தீண்டாமை சமத்துவம் அறியாமை கொண்டவன் நாட்டு மனிதர் அல்லவா? யாதுக தீண்டாமை சமத்துவம் அறியாமை கொண்டவன் நாட்டு மனிதர் அல்லவா? யாதியை ஒழிக்க வேண்டும், சமரசம் நிலவ வேண்டும். யாதியை ஒழிக்க வேண்டும், சமரசம் நிலவ வேண்டும். எந்த எங்கள் தலைவரையா, எங்கள் தலைவரையா. உழைத்த திருமகனே, உலகத்தின் நாயகனே, இருக்கிறோம் கூப்பிடுகின்றோம் வணக்கம் ஐயா. இருப்பதை இதயத்தை கொண்டவரே, இருப்பதை கொண்டவரும் இதயத்தை கொண்டவரே, சமத்துவ நாயகனே வணக்கம் ஐயா. எல்லோருக்கும் எல்லாமே என்று குரல் கொடுத்த எந்த சகோதரோ வணக்கம் ஐயா, எந்த சகோதரோ வணக்கம் ஐயா. உலகத்திலே திருமகனே, உலகத்தின் நாயகனே, இருக்கிற கொண்டோ வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. நன்றி தோழர், நன்றி.